மக்களுடன் இருந்து மக்களிலிருந்து கற்றுக்கொள், மக்களுக்கு தேவையானதை செய். அண்ணா என்ன சொன்னாரோ அதன்படி நாங்கள்
அண்ணாவும் இவர் ஒன்றா? 67 77 ரைமிங்கில் பேசிட்டு இருக்கு. 67 என்ன நடந்ததுன்னு தெரியுமா? 77 என்ன நடந்ததுன்னு விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு பின்னாடி இருக்க ஆட்களா தெரியுமா? அண்ணா 20 வருஷம் அரசியல் கட்சி நடத்தினார்.
ம்
அதுக்கு பிறகு முதலமைச்சர் ஆனார். எம்ஜிஆர் 71 கட்சி ஆரம்பிச்சார். 77 தான் ஆட்சிக்கு வர்றாரு. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீண்ட வரலாறு இருக்கு.
ம்
67க்கு முன்னாடி 20 வருஷம் வரலாறு இருக்கு. 77க்கு முன்னாடி 10 வருஷம் வரலாறு இருக்கு.
ம்
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? முதல் நாள் ஜனநாயகன் படத்தில் நடிச்சு
துணை முதலமைச்சர் பதவி கேட்டதாகவும் விஜய் கேட்டதாகவும் 117 சீட்டுகள் தங்களுக்கு கேட்டதாகவும் அது 40 இடங்கள் ஒத்து வந்ததாகவும் பல பேச்சு தொடர்ச்சி வந்து
இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய் டிவிகேவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான்.
அதுதான் இந்த மாநாட்டினுடைய பெரிய சிறப்பம்சமாக இருக்க போது, மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு அதில் வரப்போகுது அப்படிங்கிறது தான் அவருடைய உச்சரிச்ச எதிர்பார்ப்பாக இருக்கு.
இல்லை, முதல் மாநாட்டிலேயே அறிவிப்பு கொடுத்தாரு.
என்னன்னு
அதான் கூட்டணியில் ஆட்சியில் பங்குன்னாரு. அதுக்குமே
இல்லை, இப்போ அவர் எது சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கிறது. அது
தேர்தல் நெருங்க போது அரசியல் கட்சியில் மாறி மாறி விமர்சனம் பண்ணி தான் செய்வாங்க.
கொள்கை தலைவராக சொல்லக்கூடிய எங்களுக்கு கொள்கை தலைவர் வேற, எங்களுடைய கோட்பாடு வேற, தமிழர்களுடைய ஆதரவு எல்லாத்தையும் தனித்தனியாக முதல்ல சொல்லுறார்.
இல்லை,
ஆனால் இப்போ சொல்லக்கூடிய அந்த ஆங்கிள் வந்து கொஞ்சமாக மாறி
ஆமாம், நாங்கள் ஒரு கட்சி 15 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது. நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம். நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் செய்ய போகிறோம். அது நடக்குமோ நடக்கலையோ அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது. பல வழக்குகள் வாங்கிட்டு இருக்கோம், ஜெயிலுக்கு போகிறோம், அடி வாங்குறோம், மிதி வாங்குறோம். நீங்கள் வந்து எனக்கு வந்து போட்டின்னு உண்மை பண்ணாமல் வீட்டில் படுத்துக்கிறேன்னு
இந்த மாநாடுக்கு 1 கிலோமீட்டருக்கு RAMPWALK போறதே வந்து அமைப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அதை சுற்றி சுற்றி பேசுபொருள் நகர்ந்து கொண்டே இருக்கிறதுங்க.
விஜய்க்கு 20% வாக்கு இருக்குது, ஒரு கிலோமீட்டர் RAMPWALK போட்டிருக்கிறாரு, தமிழ்நாட்டை மாற்ற போறாரு, படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறாரு. ஏன் விஜயோடு எந்த கட்சியும் கூட்டணி வைப்பதற்கு?
குறைஞ்சபட்சம் இந்த மாநாட்டுக்கே 20 லட்சம் பேரை திரட்டணும்னு பெரிய அளவுக்கு ஒரு 500 ஏக்கரை போட்டு இருக்காங்க. நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லை, மாநாடு போடலாம், கூட்டத்தை திரட்டலாம். விஜய் வந்து நாளை காலை ஏர்போர்ட்டில் நின்னா கூட ஒரு 10,000 பேர் தேடுவாங்க. விஜய் என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும் 1.5 வருஷத்துல?
மாணவர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறார்.
என்ன விதம் 2 நோட்டு புத்தகம் கொடுத்தா போதுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி விஜய் என்ன பேசியிருக்காரு? எந்த போராட்டத்தை களத்துக்கு வந்திருக்காரு? விஜய் தனிச்சு நின்னார்னா, எந்த கட்சியோடு கூட்டணி இல்லாமல் TVK மட்டும் தமிழ்நாட்டில் தனியாக நின்னா.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது நேர்காணலில் நமது சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பல கேள்விகளை அவரிடம் கேட்டு விடைபெறுவோம். வணக்கம்.
வணக்கம்.
விஜயனுடைய இரண்டாவது மாநாடு 10 மாசத்துக்குள்ளே அடுத்த ஒரு நகர்வா மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. 25 லட்சம் பேர் குறைஞ்சபட்சம் வருவாங்கன்னு சொல்றாங்க. பெரிய மாநாடு ஒரே வருஷத்துக்குள்ளே அடுத்து ரெண்டாவது மாநாடு ஒரு பெரிய ஜம்பா லீடாக இருக்க போகிற, எங்களை நாங்கள் யாருன்னு காட்டுறதுக்கான ஒரு பெரிய அம்சமாக இது இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதனுடைய இந்த மாநாட்டினுடைய அமைப்பு அது சார்ந்திருக்கிற விஷயங்களை எப்படி பார்க்க?
இல்லை, மாநாடெல்லாம் அப்புறம் நடத்தலாம்.
முதல்ல பிரச்சனைக்கு வாங்க.
ம்
நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதை பற்றியுமே பேச மாட்டேன், எதுக்குமே வர மாட்டேன், எதுக்குமே இல்லை.
ம் அரசியல் கட்சிக்கு மாநாடு முக்கியம் தானே?
மாநாடு முக்கியம். மாநாடு எதுக்கு போடுவாங்கன்னா ஒரு கட்சியினுடைய கொள்கையை சொல்கிறதுக்கு, நம்ம கட்சி அடுத்த தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி போடக்கூடிய விஷயம். அதை தாண்டி செயல்பாடுகள் ஒன்று இருக்குல்ல.
ம்
அரசியல் கட்சியாக தவெக ஆரம்பித்து இந்த 1.5 வருஷத்தில் என்ன செஞ்சிருக்கு?
ம்
ஒரு மாநாடு போட்டிருக்கிறாங்க, ஒரு பூத் கமிட்டி மாநாடு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு பணி இதுக்கு போயிருக்கிறாரு, நம்ம பரந்தூர் போயிருக்கிறாரு. அது அவ்வளோதான் அவருடைய அரசியல் பயணம். இந்த 1.5 வருஷத்தில் ஒரு புதிய கட்சி, ஒரு இளைஞர் இருக்க கட்சி, இளைஞர்கள் கூட்டத்தை நிறையா வச்சிருக்க கட்சி, ஒரு ஆட்சி ஒரு புதுசாக ஆரம்பித்த பிறகு ஒரு வேகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு பண்ணுவார், இவர் ஒரு பரபரப்பான ஒரு அரசியல்வாதியாக இருப்பார், மக்கள் பிரச்சனையை எடுத்து கையில் எடுத்து பேசுவார், களத்துக்கு வருவார், போராடுவார்னு பார்த்தா எதுவுமே இல்லை.
ம்
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கவினுடைய கொலை வழக்கு, இதை பற்றி எதுவுமே பேசலை.
ம்
இப்போ அது பார்த்தீங்கன்னா பீகாரில் கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமை போயிருக்கு.
ஆம்.
மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது தமிழ்நாட்டுக்கு 2026 கொண்டு வர போகிறாங்க தேர்தல் ஆணையம்ங்கிறாங்க.
ம்
அப்போ வாக்களிக்கக்கூடிய உரிமை ஒருத்தருக்கு பறிக்கப்படுதுன்னா அது ஒரு நேரடியான ஜனநாயக படுகொலை. அது
இல்லை, தேர்தல் ஆணையம் அதை பற்றி தெளிவுபடுத்தியிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க நடவடிக்கை. இன்னும் வந்து இப்போ திருத்த பட்டியல் தான், சுருக்க பட்டியலாக வெளியிட்டிருக்க தவிர அது இன்னும் முழுமையான பட்டியலை வெளியிடலைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
முழுமையானா கிட்டத்தட்ட ஒன்றும் அதிகமாகும்னு அர்த்தம்.
ம்
இப்போ நீதிமன்றம் என்ன கேட்குறாங்க, நீங்கள் 60 லட்சம் பேருடைய டேட்டாஸை கொடுங்கன்னு கேட்குறாங்க. எதுக்காக நீக்கப்பட்டீங்க?
ம்
ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டவங்க 2025 சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் வாக்களிக்கக்கூடிய தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுது.
ம்
1987க்கு பிறந்தவர்களுடைய அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து கொடுத்தா தான் நீங்கள் இந்திய சிட்டிசனே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அப்படின்னா இது இந்தியா முழுவதும் கொண்டு வர போகிறாங்க. இது நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையமே சொன்ன விஷயம். அது நாங்கள் வந்து இதை வந்து ஆதார் கார்டு எடுத்துக்கிற மாட்டோம், ரேஷன் கார்டு எடுத்துக்கிற மாட்டோம், எதையுமே எடுத்துக்கிற மாட்டோம்.
ம் ஆமாம்.
எங்களுக்கு நாங்கள் 11 டாக்குமெண்ட் கேட்குறோம். அந்த 11ல் வந்து முக்கியமாக இந்த 2 சர்டிஃபிகேட் 2 டாக்குமெண்ட் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ இது தமிழ்நாட்டுக்கும் வரப்போகுது, கேரளாவுக்கு வரப்போகுது, ஆந்திராவுக்கு வரப்போகுது, தமிழ்நாட்டு மற்ற மாநிலங்களை விடுங்க, தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வர போகிறாங்க.
ம்
இது இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்த முறை கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வந்து வெளிமாநிலத்தவர்கள் வாக்களிக்க போகிறாங்க.
ம்
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் 10% வந்து வெளிமாநிலத்தவர் வாக்களிக்க போகிறாங்க.
இது ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல் அது.
இல்லை, இது வரக்கூடிய தகவல்னா ஆல்மோஸ்ட் 27 லட்சம் பேர் இப்போ வரைக்கும் வாக்காளர் அடையாள அட்டை வாங்கியிருக்காங்க.
சரி, இதற்கும் விஜயுடைய மாநாட்டுக்கும் என்ன தொடர்புன்னு நினைக்கிறேன்?
இல்லை, இதெல்லாம் பேசணுங்கிற மாநாடு நடத்துறது வந்து ஒரு கட்சி, அரசியல் கட்சி மாநாடு நடத்துறதுல எல்லாம் 10ஓட 11 விஜய் கிடையாதுல்ல, மாற்றம் தானே சொன்னார்.
ம் ரைட்.
இப்போ எல்லா அரசியல் கட்சியும் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாநாடு நடத்துறதுக்கு எலெக்ஷன் முன்னாடி தயாராகிறதுங்கெல்லாம் நார்மலான விஷயம்.
ம்
அதை தாண்டி செயல்பாடுகள் இருக்குல்ல எல்லா கட்சி.
ஆனால் தொடர்ச்சியாக பேசுபொருள் ஆகிட்டே இருக்குல்ல விஜய் அவர்களுடைய. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 3 நிமிடமாக அவர் பேசியிருந்தது அதுவே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கு. அவர் நின்றால் வந்தால் சென்றால் எல்லாமே பேசுபொருளாகிட்டே இருக்க சூழ்நிலை.
ஒரு
இந்த மாநாடுக்கு 1 கிலோமீட்டருக்கு RAMPWALK போகிறதே வந்து அமைப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது, அதை சுற்றி சுற்றி பேசுபொருள் நகர்ந்து கொண்டே இருக்கிறதுங்க பார்க்குறோம்ல.
இல்லை, அது வந்து நீங்கள் வந்து ஒரு சினிமா உச்ச நட்சத்திர சினிமா நடிகர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது அதுக்கான வெளிச்சம் கிடைக்கும், ஊடக வெளிச்சம் கிடைக்கத்தான் செய்யும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதை தாண்டி அந்த கட்சியினுடைய அடுத்த கட்டம், இந்த ஏன் யாரும் இது வரைக்கும் கூட்டணி வைக்கல?
விஜய் நீங்கள் சொல்றீங்களா, விஜய்க்கு 20% வாக்கு இருக்கு, ஒரு கிலோமீட்டர் RAMPWALK போட்டிருக்கிறாரு, தமிழ்நாட்டை மாற்ற போறாரு, படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறாரு. ஏன் விஜயோடு எந்த கட்சியும் கூட்டணி வைப்பதற்கு தயங்குது? ஒரு பெரிய ஆஃபரும் கொடுக்குறாரு, பங்கு ஆட்சியில் பங்குங்கிற ஆஃபரும் கொடுக்குறாரு.
அதிமுக பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்களே, 2 முறை பேச்சு நடத்தியிருக்கதா சொல்லப்படுது.
இல்லை இது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலையே. ஆல்மோஸ்ட் அவங்க கூட்டணி முடிச்சு அவங்க பிரச்சாரத்துக்கே போயிட்டாங்களே பாஜகவோட. விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு விஜயை தமிழ்நாடு முழுக்க கொண்டு செல்வதற்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க.
அதுதான் இந்த மாநாட்டினுடைய பெரிய சிறப்பம்சமாக இருக்க போது, மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு அதில் வரப்போகுது அப்படிங்கிறது தான் அவருடைய உச்சரிச்ச எதிர்பார்ப்பாக இருக்கு.
இல்லை, முதல் மாநாட்டிலேயே அறிவிப்பு கொடுத்தாரு, அதான் கூட்டணியில் இப்போ ஆட்சியில் பங்குன்னாரு, அதுக்குமே எந்த ஆர்வம் ஆஃபர்லையே.
என்னென்னு? ம் ம்
இப்போ ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் கூட்டணியை முடிச்சு அவங்க ஒன்றிணைய வான்னு போயிட்டாங்க, மக்களை மீட் பண்ணு போயிட்டாங்க, எல்லா கட்சியும் பிரச்சாரத்துக்கே நேரடியாக போயிட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ இவர் கூட வருவதற்கான எந்த கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்?
அதிமுக வந்து எந்த நேரத்திலும் பாஜகவை விட்டு விட்டு தவெகவுடன் இணைவதற்கான சாத்தியக்கூறு
100% அது வாய்ப்பே இல்லை. சிலர் வந்து தன்னுடைய ஆசையை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எதனால் அப்படி?
ஏன்னா பாஜக வந்து பாஜகவின் பிடியில் தான் நீங்கள் அதிமுக இருக்கு. அதுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாஜக தான் முழுவதுமாக அதிமுக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. edappadi palanisamy அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. edappadi palanisamy முழு மனதோடு இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்காரா? பாஜகவை தூக்கி கொண்டுட்டு தமிழ்நாடு முழுக்க கொண்டு சென்றால் என்ன ஆகுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும்.
ம்
அப்புறம் ஏன்னா ஒரு வழி கிடையாது, காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை கைதியாக இருக்கிறாரு.
இல்லை, இப்போ ஒரு பாஜகவை விட்டு விட்டு அவர் அதிமுக பாஜகவை விட்டு விட்டு அதிமுக வந்து தவெகவுடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் இன்னும் இருப்பதாகத்தான் சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து துணை முதலமைச்சர் பதவி கேட்டதாகவும், விஜய் கேட்டதாகவும், 117 சீட்டுகள் தங்களுக்கு கேட்டதாகவும், அது 40 இடங்கள் ஒத்து வந்ததாகவும் பல பேச்சு தொடர்ச்சி வந்து.
இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய் டிவிகேவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
சரி. ம் ம்
ஆனால் அவர் வச்ச டிமாண்ட் என்ன இருக்குது? இவர் ஒரு டிமாண்ட் வச்சுருக்காரு, 40 சீட் கேட்குறாரு, ஒரு 2 டெபுட்டி சிஎம் கேட்குறாரு, ஒரு மினிஸ்டர் கேட்குறாரு. இவ்வளோ அடுக்கடுக்கான ஒரு அவருடைய கண்டிஷன்ஸ்க்கு அவங்க வந்து வேற கூட ஒத்து வர மாட்டேன்ட்டாங்க.
ஓகே.
அப்படிங்கும் போது இது வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பத்திலே அது வந்து நின்று போச்சு.
ம்
அதற்கு பிறகு தான் பாஜக இது தெரிஞ்சு தான் டக்குன்னு வந்து அவங்களுடைய கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணி இப்போ அவங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
மேலும் மேலும் திமுக கூட்டணி உணம் சில கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ உள்ள நிலைமைக்கு இருக்குது.
ம் ம் ம்
அப்போ விஜயோடு கூட்டணி சேர்வது யார்? விஜய் தனிச்சு நின்னார்னா, எந்த கட்சியோடு கூட்டணி இல்லாமல் டிவிகே மட்டும் தமிழ்நாட்டில் தனியாக நின்னா விஜய் நிற்கக்கூடிய தொகுதியில் மட்டும் கூட விஜய் ஜெயிக்க முடியாது. இதுதான் இன்னைக்கு அவங்களுடைய.
20% அவருக்கு இருக்குன்னு சர்வேகள் வந்து கொண்டே இருக்குன்னு.
யார் சொன்னா உங்களுக்கு 20 சர்வே வருது, சர்வே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
சர்வே எப்படி எடுக்கப்படுதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், யாரால் எடுக்கப்படுதுங்கிறது தெரியும்.
உங்களுக்கு நல்லா தெரியும், மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களிடம் இதே கேள்வி கேட்டோம், விஜயை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. பொறுத்து வந்து பார்க்கலாம், இன்னும் 10 மாத காலம் அவகாசம். ஸோ அவர் நல்லிஃபை பண்ணவே இல்லை இந்த விஷயத்தை. அதை வந்து உள்ள இன்கார்பரேட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் இருக்குங்கிறத அதில் புரிஞ்சுக்க முடியுதா முடியும்?
நீங்கள் இப்படி சொல்றீங்க, ஒரு வேளைக்கு நான் சொல்றேன், edappadi palanisamy கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூப்பிட்டாரு, பாஜக கூட்டணிக்கு வாங்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளே கூப்பிட்டாரு.
ம் ம்
அந்த அளவுக்கு தான் விசிகாவும் கூப்பிட்டார்.
விசிகாவையும் கூப்பிட்டார்.
ஏன்னா பாஜக கூட்டணியில் கம்யூனிஸ்டுகளை கூப்பிடக்கூடிய அளவுக்கு தான் அந்த கூட்டணி இருக்கு. அப்ப அந்த கூட்டணி திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும், வலுவான கூட்டணியை உருவாக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ என்னன்னா யார் வந்தாலும் உள்ளே கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சி இருக்குது.
ம்
விஜய்க்கு ஒரு 10% ஓட்டுன்னு வச்சுக்கலாம், அதிகபட்சமாக 10%. அந்த 10% உள்ளே வர்றப்போ அவங்களுக்கு பலம் தான்.
ம் ம்
அப்படிங்கும்போது என்னென்ன கட்சிகள் உள்ளே வருமோ, இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட சமரச பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்க.
ம் ம்
அநேகமாக வர 26ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப சந்திக்கக்கூடிய ஏற்பாடுகள்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கிறதாக செய்தி வருது.
ம்
அப்போ எந்த வகையிலும் வாக்குகள் தன் பக்கம் சிதறிடக்கூடாது, எங்கெங்கே யார் யாருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கோ எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்து போடணும் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சி வெற்றி தோல்விகள் அப்படி தான் பார்ப்பாங்க. அப்படி ஒரு ஆப்ஷனாக விஜய் நினைக்கலாம்.
ம்
ஏன் அப்புறம் விஜயை வந்து தனியாக நின்று அவர் போட்டி போட சொல்லுங்க பார்ப்போம். விஜய் தமிழ்நாட்டில் தனியாக எந்த கட்சி கூட்டணி இல்லாமல் நின்னா கூட ஒரு 10% தாண்ட மாட்டார்.
ம்
ரெண்டாவது ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னா, கூட்டணியை வச்சு தான் சில பேர் ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலையில் ஒரு 10-15% வந்து வெற்றிக்கு எந்த கட்சி வெற்றி பெறுதோ அந்த கட்சிக்கு வாக்களிப்போங்கிற ஒரு மனநிலையில் ஒரு 10% இருப்பாங்க.
ம்
அப்படிங்கும்போது விஜய்க்கு நீங்கள் சொல்கிற அதிகபட்சமாக போச்சுன்னா 15% வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த 15% டிவிக்கே மட்டும் தனியாக வாங்கி எந்த தொகுதியில் வெற்றி பெற முடியும்?
ம் ம்.
ப்ராக்டிக்கலாக பேசினா எந்த தொகுதியில் வெற்றி பெற
என்ன சார், இப்போ முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லாம் எங்களை நம்பிதான் இருக்கிறார்கள். இப்போ இருக்கக்கூடிய 25 ஆவரேஜ் ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் வந்து 20 லட்சம் பேரை நாங்கள் வந்து இப்போ 2 கோடி பேரை வந்து இந்த கட்சியில் இணைப்பதற்கான வேலைகள் செய்ய மை டிவிக்கு பார்ட்டி எல்லாம் சொல்லி குறைஞ்சபட்சம் இந்த மாநாட்டுக்கே 20 லட்சம் பேரை திரட்டணும்னு பெரிய அளவுக்கு ஒரு 500 ஏக்கரை போட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி சொல்றீங்க?
இல்லை, மாநாடு போடலாம், கூட்டத்தை திரட்டலாம். விஜய் வந்து நாளை காலை ஏர்போர்ட்டில் நின்னா கூட ஒரு 10,000 பேர் தேடுவாங்க.
இல்லை, அப்போ அவர் பார்ட்டி அந்த ஆப் லான்ச் பண்ணும்போதே என்னென்னா ஒரு குடும்பமாக முதல் தலைமுறை இப்போ 7வது தலைமுறை இருக்கு, அனைவரும் ஒன்றிணைந்தால் நாங்கள் குடும்பத்தோடு வந்து சேர்றோம்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை, குடும்பத்தோடு வந்து சேரணும்னா எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கிற என்ன டேட்டா இருக்குது உங்களுக்கு?
ம்
இப்போ நீங்கள் எல்லா கட்சியும் எல்லா நிகழ்ச்சியும் தொடக்க விழா அன்னைக்கு ஒரு 10 பேர் சேருவாங்க, அதை வச்சு நம்ம பேசலாம். ஆனால் ஒரிஜினலாக எல்லாரும் வந்து தன்னிச்சையாக தமிழ்நாடு, இப்போ நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க, அரசியல்லாம் விட்டுருங்க.
ம்
இப்போ விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. விஜயினுடைய செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு, விஜயினுடைய போராட்ட குணத்தால் ஈர்க்கப்பட்டு மக்கள் சாரசாரியாக விஜய் போய் சேர போகிறாங்களா?
ம் சேர மாட்டாங்களா?
எதுக்கு சேர்ந்துருக்காங்க? என்ன செஞ்சிருக்கிறாரு விஜய்? என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும் 1.5 வருஷத்துல?
இல்லை சார், மாணவர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறார்.
என்ன விதம் 2 நோட்டு புத்தகம் கொடுத்தா போதுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி விஜய் என்ன பேசியிருக்கிறார்? எந்த போராட்டத்தை களத்துக்கு வந்திருக்காரு?
ம் ஏன் வாசனி, இதே நீங்கள் தான் சொன்னீங்க பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு போய் அவர் பேசியிருக்கிறார், என்னை தாண்டி ஒரு இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து உறுதியாக இருப்பதா?
ஒரே ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் போதுமா? ஒரே ஒரு போராட்டத்தை களத்துக்கு போனால் போதுமா? ஏன் கவினுடைய பிரச்சனையை தமிழ்நாடு முழுக்க பேசப்பட முடியும்?
சார் உங்களுக்கு நல்லா தெரியும், தூத்துக்குடி இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டில் அங்கேருந்து ஸ்னோலின் வீட்டுக்கு போய் அவர் போய் பார்த்தார். நீட்டனுடைய அனிதா அவர்கள் வீட்டுக்கு சென்று அவர் பார்த்தார். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை கோடிட்டு காமிக்க முடியும்னு தாவேக்கனுடைய தொண்டர்கள் சொல்கிறார்கள்.
இல்லை,
எல்லாத்துக்கும் நாங்கள் குரல் கொடுக்குறோம்னு சொல்கிறார். இப்போ இதே 24 25 ஆனால் இந்த காவல்துறையினுடைய லாக்அப் டெத் நடந்தப்போ நீங்கள் அனைவருக்கும் கேள்வி கேட்க முடியுமான்னு முதலமைச்சரை நோக்கி நேரடியாக கேள்வி எழுப்புகிறார். அப்படிங்கும்போது அனைத்திலும் அவருடைய பங்கு இருக்கத்தானே செய்கிறது.
எதில் அனைத்திலும் பங்கு இருக்குது? நீங்கள் சொல்கிற எல்லாத்துலையும் இதை தவிர வேறு ஏதாவது இருக்கா? மத்திய அரசை நோக்கி, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை நோக்கி, மத்திய அரசினுடைய செயல்பாடுகளை நோக்கி விஜய் இதுவரைக்கும் ஏதாவது பேச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரா? களத்துக்கு வந்திருக்கிறாரா?
ம்
நீங்கள் மாற்று அரசியல் தானே வர்றீங்க.
திமுக அதிமுகவுக்கு மாற்றம் தானே வர்றீங்க.
சரி,
அப்போ எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணணும் இல்லையா? நீங்கள் திமுகவை மட்டும் விமர்சனம் பண்ணுறது, திமுக எதிர்ப்பை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு திமுக எதிர்ப்பு மட்டும் அரசியல் பண்ணிட்டு, சரி, அப்புறம் நீங்கள் எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணணும்.
மாநில அரசியல் அதுதானே சார்.
அதிமுக ஆட்சியில் தேனாரும் பாலாறு ஓடிச்சா 10 வருஷத்தில்? இந்த சுலோனில் நீங்கள் கேட்ட அந்த சுலோனில் சுட்டுக் கொல்லப்பட்டது யாருடைய ஆட்சியில்?
அதுக்கு தான். ம்
edappadi palanisamy யுடைய ஆட்சியில்.
ம்
18 பேரை காக்கா குருவி மாதிரி சுட்டதுல யாருடைய ஆட்சியில்? edappadi palanisamy ஆட்சியில். 3 வேளாண் சட்டங்களை ஆதரிச்சா? அதிமுகவினுடைய 11 ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஆதரிச்சாங்க.
அது அவர்களே ஒத்துக்கிட்டு இப்போ நாங்களே பாதுகாப்பு மண்டலமாக வேளாண் மண்டலமாக அறிவித்தோம், அது நாங்கள் செய்த தவறு என்று பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக கொண்டு வந்தது அதே அதிமுக ஆட்சியில் தானே.
சரி, இப்போ ஏன் பிஜேபி கூட கூட்டணி வச்சிங்க?
தேர்தலுக்கான கூட்டணி இது.
தேர்தல் என்ன காட்டணும், குறைந்தபட்சம் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம்.
எல்லாத்தையும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் இல்லை அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? நீட் வேணாங்கிறது அந்த அந்தமா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிலைப்பாடு. நீங்கள் பாஜகவோட மீண்டும் ஒரு முறை கூட்டணி வைக்கிறீங்க. குறைந்தபட்சம் உங்களால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்து நீட்டை நாங்கள் ரத்து செய்வோம், அதுக்காக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம்.
திமுகவை எதிர்ப்பது போல் அவர்கள் அதிமுகவை எதிர்க்கவில்லை அப்படிங்கிறது தான் தவெகவுடைய பிரச்சனையா இருக்கிறாங்க.
யாரையுமே எதிர்க்கல, பாஜகவையும் எதிர்க்கல, அதிமுகவையும் எதிர்க்கல. அவருடைய எதிர்ப்பு திமுக மட்டும்தான்.
ஆதவ் அர்ஜுனா மேடைக்கு மேடை பேசுறாரு சார். அவங்க வந்து பாசிச கொள்கை வைத்திருக்கிறார்கள், நாங்கள் மேடைக்கு மேடை பேசுறாரு. ஒரு கட்சியினுடைய தலைவர் தான் எல்லாத்தையும் பேச கட்டாயம் இல்லையே.
தலைவர் தான் பேசணும், தலைவர் தான்.
இரண்டாம் கட்ட தலைவர்களா மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து பேசிக் கொண்டு இருக்கார்கள்.
இப்போ விஜய் இறங்கி களத்தில் இறங்கி போராட்டினா அதுக்கு எவ்வளோ ஒரு மீடியா வெளிச்சம் கிடைக்கும், இந்தியா முழுக்கும் அந்த செய்தி போகும்.
சரி.
இப்போ இந்த விஜய் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, பிஜேபியை கூட எதிர்க்க வேண்டாம்.
ம் ம்
தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி விஜய் ஏதாவது பேசியிருக்காரு.
ம்
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இவ்வளோ குளறுபடி நடந்திருக்குன்னு பட்டியலோட போடுறாரு.
ம்
அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது, நீங்கள் வந்து பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணுங்கன்றாங்க.
ம்
இப்படி ஒரு பிரச்சனை இந்தியா முழுவதும் போயிட்டு இருக்கப்ப விஜயினுடைய நிலைப்பாடு, தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த எஸ்ஐஆர்ல தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்ன?
ம்
இத்தனை விஷயம் இருக்கு இல்லையா? எதையுமே பேச மாட்டேன். ஒரு 2 மாநாடு போடுவேன், 2 பொதுக்கூட்டத்துக்கு போவேன், எப்பயாவது எனக்கு போராடிச்சா ஒரு நிகழ்ச்சிக்கு போவேன். தமிழ்நாட்டை டெய்லி இன்னைக்கு நீ கார்பரேஷனில் 8 நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் விஜய் போய் பார்த்து ஆதரவு கொடுக்கல?
துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து நேரடியாக ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல்குமாரும் போய் அவர்களுக்கு தங்களோட ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள்.
ரைட் ரைட். விஜயினுடைய இது விஜய் நீங்கள் அடுத்த கட்ட எல்லாரும் போனால் நீங்கள் எதுக்கு தலைவர், அவங்களே முதலமைச்சர் ஆகிட்டு போங்கன்ற.
ஒரு தலைவருங்கிற ஒரு செலிபிரிட்டி தானே சார். எல்லா இடத்துக்கும் இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் வந்து
திருமாவளவன் அவர்கள் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதல்ல போய் நிற்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு சிறு நடிகர் வீடு கல்யாணத்தினால போய் நிற்கிறார். நீங்கள் அவங்க எல்லாரையும் விட பெரிய ஆளா? நீங்கள்
அது மக்களுக்கு ஒரு இடையூறாக ஆயிடக்கூடாதுங்கிறதான பிரச்சனையா இருக்குமே.
எங்கே ஈடுறாரு அவங்கள காட்டிலும் நீங்கள் பெரிய ஆளா? நீங்கள்
பெரியாள் சின்னாளுங்கிறத விட செலிபிரிட்டி. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஏர்போர்ட்னால 10,000 பேர் கூடுவாங்கன்னு சொன்னீங்க. அந்த 10,000 பேர் கூடும்போது அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறும் தானே. அதையே இப்பையும் இப்படியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே.
இல்லை நீங்கள் இதவே சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு இருப்பீங்க? அப்போ என்னைக்கு வீதிக்கு வர போறீங்க? என்னைக்கு மக்களை சந்திக்க போறீங்க?
அதான் அடுத்த கட்டமாக அதான் சொன்னார்.
மக்கள் பிரச்சனை என்னைக்கு பேச போறீங்க? நான் வெளியே வந்தால் கூட்டம் வரும் கூட்டம் வரும்னா வீட்டுக்குள்ள வந்து ஜெயிச்சிருவீங்களா?
அடுத்த கட்டமாக மக்களை நோக்கி பயணம், அதெல்லாம் அடுத்த கட்டமாக.
சரி, அது அடுத்த கட்டமாக மக்கள் நோக்கி பயணம், அது எப்படி போறாருங்கிறத மட்டும் பாருங்க.
மக்களுடன் இருந்து மக்களிருந்து கற்றுக்கொள், மக்களுக்கு தேவையானதை செய்.
ம், அண்ணாவும் இவர் ஒன்றா?
அண்ணா என்ன சொன்னாரோ அதன்படி நாங்கள்
67 77 ரைமிங்ல பேசிட்டு இருக்கு. 67 என்ன நடந்ததுன்னு தெரியுமா? 77 என்ன நடந்ததுன்னு விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு பின்னாடி இருக்க ஆட்களா தெரியுமா? அண்ணா 20 வருஷம் அரசியல் கட்சி நடத்தினார், அதுக்கு பிறகு முதலமைச்சர் ஆனார். எம்ஜிஆர் 10 வருஷம் அதிமுக இருந்தார், பொருளாளர் இருந்தார், சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார்.
பொருளாளராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினர்.
71 கட்சி ஆரம்பிச்சார், 77 தான் ஆட்சிக்கு வர்றாரு. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீண்ட வரலாறு இருக்கு.
ம்
67க்கு முன்னாடி 20 வருஷம் வரலாறு இருக்கு, 77க்கு முன்னாடி 10 வருஷம் வரலாறு இருக்கு.
ம்
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? முதல் நாள் ஜனநாயகன் படத்தில் நடிச்சு அடுத்த நாள் காலைல ஷூட்டிங் வந்தாரா, முதலமைச்சர் ஆனாரா அண்ணா?
ம்
இன்னைக்கு பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை நாட்டில் போயிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு இன்னைக்கு வந்து மாநில உரிமைகளை கபலீகரம் பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு உரிமையை பறிபோய்கிட்டு இருக்கு.
ம்
கடைசியாக வந்து இன்னைக்கு வாக்காளர் தலையில் கை வச்சிருக்கிறாங்க. நீங்க இதை பற்றியும் பேச மாட்டேன், எதை பற்றியுமே பேச மாட்டேன், மாநாடு போடுறேன், எப்போயா ஒரு நாளைக்கு நிகழ்ச்சிக்கு வர்றேன், 2 நிமிஷம் பேசுகிறேன், 3 நிமிஷம் பேசுகிறேன். நீங்கள்
அதை சுற்றி தானே அரசியலை நிகழுது. இப்போ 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 நாஞ்சில் சம்பத் போன்ற பெரிய திராவிட பேச்சாளர்கள், நீண்ட காலம் இந்த அரசியல் பயணப்பட்டவர்கள், திமுக அதிமுக இரண்டிலுமே ஊறியவர்கள், அவர்களே என்ன சொல்றாங்க, திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிறதான் இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி ஆமா, அவரே அடுத்த கட்டத்தை நோக்கி இப்படிதான் போக போகிறது அப்படிங்கிற.
என்ன சொல்கிறாங்க? நாஞ்சில் சம்பத்தே சொன்னார் அது. pmk டிவிகேன்னு நாஞ்சில் சம்பத் சொல்லியிருந்தார்னா அவருடைய அரசியல் அறிவு அவ்வளோதான். நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ம்
அப்படி ஒரு நிலைப்பாட்டை நாஞ்சில் சம்பத் சொல்லியிருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். சொல்லியிருந்தார்னா இத்தனை வருஷம் அரசியல் அனுபவமும் அவருக்கு இல்லைன்னு அர்த்தம்.
அவர் யூடியூப் கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்கார்.
இல்லை, அது எனக்கு தெரிஞ்ச அவர் நான் பார்க்கல. அப்படி சொல்லியிருந்தார்னா அவர் சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. சொல்லியிருந்தாருன்னா அவருடைய அரசியல் அறிவு அவ்வளோதான் எனக்கு அர்த்தம். டிவிகேவும் டிஎம்கே ஒன்றா?
என்ன அதை நோக்கி நகர்கிறதுன்னு சொல்றார் அவர்.
அந்த அரசியலே கிடையாது இன்னைக்கு. இன்னைக்கு டிஎம்கே ஏடிஎம்கே தான், ரெண்டு கட்சிக்கு தான் இன்னைக்கு கட்டமைப்புகள் இருக்குது, வாக்கு வங்கிகள் இருக்குது.
ம் ம்
அந்த பலமுறை ஆண்ட கட்சியாக இருக்குது, ஆளும் கட்சியாக இருக்குது. விஜய் ஒரு ஃபேக்டர் கிரியேட் பண்ணுவாருங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அது தனியாக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு இருக்குமான்றது கிடையாது.
ம் பின்ன
விஜய் குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்குவார், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்
ஏன்னா அவர் கொடுக்கப்பட்ட வேலையை அதுதான், ஓட்டுகளை பிரிக்க வேண்டிய வேலை, ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலை தான் விஜய் கொடுக்கப்பட்டது.
அதன் மூலமாக அவர் அடைய போவது ஒன்றுமே இல்லையே.
அவர் அடைய போனால் அவர் மாட்டியிருக்கிறாங்க, சிக்கலில் மாட்டியிருக்கிறாரு, பிரச்சனையில் மாட்டிருக்காரு. அவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோதான் சிம்பிள் மேட்ரு. இது எனக்கு உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். விஜய் என் கட்சி ஆரம்பிச்சாரு, விஜய் அவனுக்கு களத்தில் வந்து நிற்கிறாரு, ஏன் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறாரு, ஏன் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எதுக்குமே குரல் கொடுக்காம இருக்காரு, ஒன்றிய அரசு எப்படி டீல் பண்ணுறாரு, அதிமுக எப்படி டீல் பண்ணுறாரு, திமுக எப்படி டீல் பண்ணுறாரு, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி டீல் பண்ணுறாரு, எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ம் ம் இப்போ துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல்குமாரும் சென்று அவர்களுடைய தவெகவின் சார்பாக விஜயின் சார்பாக ஆதரவு கொடுத்ததே பத்தாதா?
விஜய் வர வேண்டாமா? விஜய் ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டாமா? ஒரு வீடியோ காலில் பேச வேண்டாமா? நீங்கள் இதை கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு.
ம்
அந்த அந்த துப்புரவு தொழிலாளர் பிரச்சனைங்கிறதே அது நிறையா விஷயங்கள் உள்ள இருக்குது. அது கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்கிறாங்க.
பிரச்சனைகள் நிறைய நேரும்.
அந்த பிரச்சனையை வந்து இன்னைக்கு ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட 20 வருஷமாவே டெம்பரரி போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. இதை போன அதிமுக ஆட்சியிலையும் 10 வருஷமா இருக்கிறாங்க, இன்னைக்கு திமுக ஆட்சியில் 4 வருஷமா இருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி நடந்த திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரு 20 வருஷமா டெம்பரரி போஸ்டிங்லேயே இருக்கிறாங்க.
இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து பெர்மனெண்ட் கூட பணம் கேட்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த கார்பரேஷன் டெம்பரரி போஸ்ட்லேயே இருந்துக்கிறோம், எங்களை பிரைவேட் செக்டாருக்கு மாற்றாதீங்கன்னு கேட்குறாங்க.
புரியுது.
இது பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. நம்ம அந்த பேசிகிட்டு இருக்க நேரத்தில் இன்னைக்கு கூட பேச்சுவார்த்தை நடக்குது. கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது சுமூகமாக ஒரு முடிவு எடுப்பாங்கிறது நம்பிக்கை இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 8 நாளாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் பக்கம் போய் நிற்கிறது, அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, உங்கள் பக்கம் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்கிறது தான் அரசியல் கட்சிக்கு இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் போயிருக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் போயிருக்கிறாங்க, அதிமுக ஜெயக்குமார் போயிருக்கிறாரு, பலரும் போயிருக்கிறாங்க.
போயிருக்கார்.
அதே மாதிரி இவங்களும் போயிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சாதனையாகவும் பேச முடியாது.
இல்லை, சாதனையாக பேசல, அந்த ஒரு மானசீகமான ஆதரவு அவர்கள் கட்சியின் சார்பாக பிரதிநிதிகள் சென்று இப்போ edappadi palanisamy வந்து அவர்கள் இங்கே போக முடியாது, அதனால அவருடைய கட்சியின் சார்பாக ஜெயக்குமார் அவர்களை அனுப்பி வைக்கிறார்.
சரி, ஏன் நீங்கள் கவின்
அப்படின்னா which means என்னன்னா ஏடிஎம்கேட ரெப்ரசன்டேஷன் அங்கே இருக்குன்னு தானே அர்த்தம். அதே மாதிரி தாவேக்கோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக 2 பொதுச் செயலாளர்கள், அது தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர்னு போயிருக்கார், பொதுச் செயலாளர் ஒரு பெரிய பொறுப்பு அப்போ போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ரெப்ரசன்டேஷனை கூட நம்ம எடுத்துக்க முடியாதா?
சரி ரைட் ஓகே. நீ இல்லை,
அவ்வளவு வன்மம் வந்து தவெக மேலே இருக்காங்கிறோம்.
தவெக மேலே அவ்வளோ வன்மம் கிடையாது.
ம்
தாவேகாவினுடைய செயல்பாடுகள் மேலே தான் வன்மம்.
ம்
வன்மம் கூட சொல்ல முடியாது, ஒரு கோபம்.
ம் ஏன் அந்த கோபம்?
தமிழ்நாட்டினுடைய குடிமகனாக எதுக்குமே நீங்கள் பேசலையே.
ம்
கவினுடைய ஆணவ படுகொலைக்கு நீங்கள் எங்கே போனீங்க விஜய்? என்ன பண்ணீங்க?
ம்
ஒரு பட்டப்பகல்ல ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு உயிர் போயிருக்கு இன்னைக்கு. அங்கே வாழ வேண்டிய வயசுல ஒரு காதல் சேர்ந்து போயிருக்கு. இது ஜாதி மதங்களை தாண்டி ஒரு மனிதனாக பார்க்குறப்ப நெஞ்சு பதற வேணாமா? அஜித்குமார் வீட்டுக்கு போன நீங்க ஏன் கவின் வீட்டுக்கு போல? அப்போ இதில் அரசியல் பண்றீங்களா? ஏன்னா அது நேரடியாக அரசாங்கம் தலையிட்டு இருக்கு, காவல்துறை தலையிட்டு இருக்கு. அது நேரடியாக திமுக அரசை குற்றம் சாட்டலாம். இது தனிப்பட்ட விஷயம். ஆனால் இதுக்கு போக மாட்டீங்க. அப்போ இதுலேயே தெரியல உங்களுடைய செயல்பாடுகள்.
ம்
அப்போ உங்களுக்கு வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிற விஷயமா இருந்தால் அது நேராக போய் நிற்கிறீங்க.
ம்
தமிழ்நாட்டில் நான் தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, இந்தியாவில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தலையிட மாட்டீங்க. ஒன்றிய அரசு என்ன கொண்டு வந்தாலும் பேச மாட்டீங்க. ஆனால் திமுக ஏதாவது பண்ணால் உடனே திமுகவுக்கு எதிராக நிற்கிறீங்க போய்.
ம்
அப்போ திமுக எதுக்கு நீங்கள் எதுக்குன்ற? இங்கே ஆல்ரெடி நிறைய கட்சி இருக்கு. அதிமுக தான் பண்ணுறாங்க, பாஜக தான் பண்ணுறாங்க, இன்னைக்கு கூட பாமக தான் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட பேசிட்டார் திமுக வீழ்த்துவதான் எங்களுக்கு நோக்கம்ட்டார்.
ம்
நாம் தமிழர் தான் பண்ணுறாங்க, நீங்கள் எதுக்கு?
இப்போ நாம் தமிழா நீங்கள் சொன்னா நான் கேட்குறேன். இப்போ சீமான் வந்து திரு விஜய் அவர்களை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு ஒரு தனிப்பட்ட தாக்குதல் இருப்பது போல சீமான் வந்து எதிர்ப்பதாக தாவேக்கா இருந்து குற்றச்சாட்டு பயங்கரமாக இருக்கே.
அப்போ
இவருக்கு வந்து இந்த இப்படி சேர்றதுக்கு நீங்கள் கட்சியை ஆரம்பிக்கலாமே, நீங்கள் திமுக போய் சேர்ந்துக்கலாமே அப்படின்னு சொல்ல அளவுக்கு அவர் எதிர்க்கிறார்களே.
இல்லை, திமுகவை இவரை விட யாரும் அதிகமாக எதிர்த்தா? நாம் தமிழரை விட இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்தா இருக்கிறாங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, திமுக எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க அளவுக்கு பேசுகிறேன்.
இல்லை, ஆரம்பத்திலேருந்து tvk என்டிகேங்கிற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கேன்.
ம்
புதுசாக இன்னைக்கு அது திடீர்னு எதிர்த்தாரா? அன்னைக்கு
இல்லை, இப்போ அவர் எது சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கிறது.
தேர்தல் நெருங்க போது அரசியல் கட்சியில் மாறி மாறி விமர்சனம் பண்ணி தான் செய்வாங்க.
கொள்கை தலைவராக சொல்லக்கூடிய எங்களுக்கு கொள்கை தலைவர் வேற, எங்களுடைய கோட்பாடு வேற, தமிழர்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக முதல்ல சொல்லுறார்.
இல்லை,
ஆனால் இப்போ சொல்லக்கூடிய அந்த ஆங்கிள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி.
ஆமாம், நாங்கள் ஒரு கட்சி 15 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம், எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் செய்ய போகிறோம், அது நடக்குமோ நடக்கலையோ அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது. பல வழக்குகள் வாங்கிட்டு இருக்கோம், ஜெயிலுக்கு போகிறோம், அடி வாங்குறோம், மிதி வாங்குறோம்.
ம்
நீங்கள் வந்து எனக்கு வந்து போட்டின்னு உண்மை பண்ணாமல் வீட்டில் படுத்து கிடந்து எங்களுக்கு போட்டின்னு சொல்கிறப்ப ஒரு கோவம் வரத்தானே செய்யும்.
அந்த அரசியல் பார்க்கத்தானே செய்யணும்.
இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்னு சொல்கிறதே வந்து விஜயினுடைய செயல்பாடுகளே அவருடைய பிடிக்காதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வன்மத்தினுடைய வெளிப்பாடு, அந்த குறைபாடினுடைய வெளிப்பாடு அப்படின்னு அவர்கள் சார்ந்தவர்கள் சொல்கிறார்.
இல்லை, அவருக்கு தான் குறைபாடு, அவருடைய வெளிப்பாடெல்லாம் கிடையாது. அவருக்கு குறைபாடு, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. பனையூரில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஈசிஆர் சரவணன் ஒருவர் ரொம்ப நாளாக இருக்கிறாரு அந்த பனையூர் பகுதியிலே. அவருடைய அப்பா இறந்து போயிட்டார். அந்த கட்சியில் ரொம்ப நாள் நிர்வாகி, அவர் போயிருக்கிறார். அவர் அதே பகுதியில் எதுக்குமே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், வீட்டுக்குள்ளே படுத்துட்டு எம்ஜிஆர் மாதிரி படுத்துட்டு, எம்ஜிஆர் வந்து முடியாமல் தான் படுத்து கிடந்தார். உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிருந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க, ஏன் வர மாட்டேங்கிறீங்க? எந்த பிரச்சனைக்கும் பேச மாட்டேன்.
ஃபோனில் கூப்பிட்டு பேசினார், வீடியோ காலில் கூப்பிட்டு பேசினார்.
அதே தெருவில் இருக்கிறப்ப நீங்கள் போக மாட்டீங்களா? அதே உங்களுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து கட்சி
அவர் அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் அவர் அங்கே இல்லை, ஷூட்டிங்கில் இருந்தார், அதனால் கூப்பிட்டு பேசினாருன்னு சொல்கிறாங்க.
அந்த ஷூட்டிங் வீட்டிலேருந்து தான் கிளம்பி போயிருப்பார். போகிறப்ப 10 நிமிஷம் பார்த்துட்டு போயிடலாமே. எதுக்குமே எந்த நிகழ்ச்சிக்குமே இப்போ சமீபத்தில் ஜெயச்சந்திரன் ஒருத்தர், ஜெயசீலன் ஒருத்தர் இறந்து போனார். அவர் கட்சியிலேருந்து முதல் முதல் விஜய் மன்றத்தினுடைய தலைவர் வந்தார். எஸ்ஐசிலாம் கூட பார்த்துருந்தார். குறைந்தபட்சம் ஒரு அறிக்கை கூட கொடுக்கறதில்ல. கிங்காங்னு ஒரு அவர் சார்ந்த ஒரு நடிகருடைய திருமணம் உண்மையே கிடையாது. ஒரு ஒரு வாழ்த்து செய்தி கொடுத்துருங்களேன், உங்களை என்ன இருப்பது? ஒரு வீடியோ போட்டுருங்களேன், வாழ்த்துக்களேன், அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இது என்ன செயல்பாடு? எதுவுமே விஜயகாந்த் இருக்கிறாங்க, விஜயகாந்த் பற்றி நிறைய சொல்கிறாங்க, கதை கதையாக எல்லாரும் அவர் கூட பழகினவர்களாம்
இப்போ இந்த 25ஆம் தேதி வந்து வைக்கப்பட்டதே வந்து அவருடைய பிறந்தநாள் அன்று 25ஆம் தேதி நினைத்துதான் வைத்திருக்கிறது. ஏன்னா விஜயகாந்தால்
அடையாளம்.
அடையாளப்படுத்தப்பட்டார். ஒரு மிகப்பெரிய ஒரு லீக், அந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறதுனால தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தேமுதிகவிலிருந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து அந்த இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் காவல்துறை அது இதெல்லாம் சொல்லி இதை தட்டி கழிச்சு 21ஆம் தேதிக்கு வச்சுட்டாங்கன்னு இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கு.
இல்லை, இப்போ 25 தான் இப்போ கிடச்சிருக்கு. 21 முதல்ல கேட்டாங்க. விநாயகர் சதுர்த்தி ஏதோ தொடர்ந்து விடுமுறை வருது, அந்த நேரத்தில் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்கிறதுனால தான் 25 வச்சாங்க. 25ங்கிறது இப்போ விஜயகாந்தனுடைய பிறந்தநாள் அன்றைக்கி எல்லாம் கோ இன்சிடென்ட்டாக நடந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து தேமுதிக திமுகவை கடுமையாக எதிர்ச்சிட்டு இருந்துச்சு. பார்த்துட்டு வந்தோடனே இன்னைக்கு நேற்று கூட கேசி வீரமணி சந்திச்சுக்கிறாங்க அதிமுகவில்.
ஆமாம், அதிமுக முன்னாள் அமைச்சர்.
அப்போ அதிமுக தேமுதிக கூட்டணி கன்ஃபார்மாக பண்ண முடியுமா? உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற முதலமைச்சர் ட்ரீட்மெண்ட் முடிச்சு வந்துருக்கிறாரு. ஒரு தற்செயலாக பார்த்து வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, கேப்டன் உடம்பு முடியாமல் இருக்க நான் பழைய
பட் ஓப்பன் அப் ஆன மாதிரி இருக்குல்ல, திமுகவை நோக்கி ஒரு ஓப்பன் அப் ஆன மாதிரி ஒரு இமேஜ் தெரியுது.
அது எல்லா நேரத்துலையும் தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் எல்லா கட்சிகளும் துண்டை போட்டு தான் வைப்பாங்க.
ஓகே.
அது எங்கே அவங்களுக்கு டீலிங் முடியுதோ அங்கே வரதான் செய்வாங்க. இந்த தேமுதிக மட்டும் கிடையாது, எல்லா கட்சிக்கும் அதனுடைய நிலைப்பாடு இருக்குது. இன்னும் இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணியும் வெயிட்டாக இருக்குது. அப்போ அதுக்கு மேலும் மேலும் அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அப்போ நீங்கள் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அங்கே அவங்களுக்கு அதிமுகவோட மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு கசப்பான அனுபவம் இருக்குது அங்கே ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறது. அப்போ அவங்க அந்த கூட்டணியில் இருக்க முடியாது. அப்போ இன்னொரு ஆப்ஷனாக பார்க்குறப்ப இன்னொரு வலுவான கூட்டணியாக இருக்கிறப்ப இந்த பக்கம் போகிறதுக்கு தான் இயற்கையான ஒரு அலைன்ஸ் அது மாறும்.
அப்படிங்கும்போது அதை போயிருக்கலாம். உடனே விஜயகாந்த் பிறந்த தேதியில் நடத்துறாரு, அதுக்கு இவங்க அழுத்தம் கொடுத்து இவங்க வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அழுத்தம்லாம் கொடுக்கல. அவங்க கேட்ட டேட் 21 கேட்டாங்க, 21 வந்து தொடர்ந்து விடுமுறை வருதுனால அடுத்த நாள் ஒரு டேட் கேளுங்கன்னாங்க. அவங்க 25 கேட்டாங்க, 25 கொடுத்துட்டாங்க. நடத்த போகிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் வரும், பிரம்மாண்டமான மாநாடு இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கூட்டம் கூடும்.
ம்.
ஏன்னா சினிமா ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையில் ஒரு பெரிய கூட்டம், விஜயை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடுவாங்க.
இல்லை, இதில் இந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சி இன்னொரு விஷயம் என்ன கூட சொன்னேன்னா, ஒரு விஜய் அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கை முறையாக மதிக்கக்கூடியவர். அதனால தான் உள்ள வச்சா சிட்டிக்குள்ளே வச்சா பெரிய சிக்கல்கள் உருவாகுங்கிறதுனால தான் தூத்துக்குடி போகக்கூடிய அந்த சாலையில் வந்து அவர் வைத்திருக்கிறார். என்னன்னா எல்லாரும் வந்து செல்வதற்கு எளிமையாக இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா விக்கிரவாண்டியில் சந்தி பிரச்சனைகள் வந்து இதுலேயும் இருக்கக்கூடாதுங்கிறனால பண்ணியிருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
மதுரைக்குள்ள இடமே கிடையாது.
தமுக்கம் மைதானம் இருக்குல்ல.
இல்லை, அதெல்லாம் இடிச்சுட்டாங்க. இப்போ இடிச்சுட்டாங்க.
ம்
அவ்வளோ பெரிய கூட்டத்தெல்லாம் அங்கே கூட்ட முடியாது. ஒரு சிறு சிறு நிகழ்ச்சியெல்லாம் நம்ம மதுரைக்குள்ள நடத்த முடியும்.
ம்
சில ஆடிட்டோரியம்ஸ் இருக்குது, அதை நடத்த முடியாது. பல நிகழ்ச்சிகள், பல மாநாடுகள் கட்சியினுடைய தான் ரிங் ரோட்டில், அந்த மதுரையில் நீங்கள் சொல்கிற தூத்துக்குடி ரிங் ரோட்டில் தான் நடக்குது. இப்போ அந்த இடம் தான் அவங்க கொடுத்துருப்பாங்க.
ம்
இவருக்கு மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி admk மாநாடு கூட அங்கே தான் நடந்துச்சு. அந்த அம்மா ஏதோ ஒரு மாநாடு நடந்துச்சு, அங்கே தான் நடந்துச்சு.
ம் ஆ ம் ம்
பலரும் அங்கே நடத்துகிறாங்க. ஏன் அந்த இடம் தான் ஸ்பேஸ் ஈஸியாக இருக்குது. நீங்கள் 4 ரோடு கார்னராக இருக்குது. இந்த பக்கம் மதுரை போயிடலாம், இந்த பக்கம் திருச்சி போயிடலாம், இந்த பக்கம் தூத்துக்குடி போயிடலாம். 4 ரோடு ஊர்லலாம் எல்லா ஊர்லேருந்து வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது, அசம்பிளாக இருக்குது, ஈஸியாக இருக்குது.
அசம்பிளாக இருக்கு.
அந்த இடம் எல்லா கட்சியும் நடத்துகிறாங்க. உடனே இதை வந்து அவர் பெரிய ஒரு இடத்த இவராக தேடி கண்டுபிடிச்சலாம்னு நடத்தலை. இது வந்து உடனே சேட்டலைட்டில் வச்சு கண்டுபிடிச்சி இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி விஜயினுடைய அறிவை பார்த்தீர்களா, எவ்வளோ முற்போக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
அங்கே இடம் கிடையாது, அந்த இடம் தான் இருந்திருக்கு. எல்லா கட்சியும் அங்கே தான் நடத்துகிறாங்க. அதனால அவர் அங்கே நடத்துறாரு.
ஓகே.
அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லா கட்சியும் நடத்தக்கூடிய மாநாடு மாதிரி இவரும் நடத்தார். விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் சேர்றாங்க.
இந்த ம்
விடிய விடிய நடக்குது.
சேர்ந்தார்கள். ம்
அதே மாதிரி இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். நடிகராக இருக்கிறது ஒரு கூடுதல் தகுதி.
ம்
அதனால பெரிய கூட்டம் வரும். விஜய் தவெக தலைவர் விஜயை காட்டிலும் நடிகர் விஜயை பார்ப்பதற்கான சுத்துப்பதற்கு கூட்டம் சேரதான் செய்யும்.
இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசியலுக்கு ஒரு பெரிய செய்தி சொல்லப் போகிறார் விஜய் என்பதுதான் இந்த விஷயத்தில் நான் நிறைவாகக்கூடிய கேள்வி.
இல்லை, இது வரைக்கும் சொன்ன செய்தியே எதுவுமே எடுபடலையே. இனி என்ன புதுசாக செய்தி சொல்ல போறாரு?
ம்
விஜயினுடைய செயல்பாடுகளை வச்சு தான் அரசியல் நகழ்மே தவிர விஜய் போடக்கூடிய மாநாட்டை வைத்தோ, விஜய் பேசக்கூடிய இந்த ஆடியோ லான்ச்சில் பேசக்கூடிய கதைகளை வச்சு, குட்டி குட்டி கதைகளை வச்சாலும் அது நடக்காது. தமிழ்நாட்டு அரசியல் என்பது செயல்பாட்டின் வெளிப்பாடாக தான் அரசியல் இருக்கும். ஆனால் அந்த மாநாடு போடுவது என்பது மாநாடு பரபரப்பாக ஒரு 3-4 நாளைக்கு பரபரப்பாக இருக்கும்.
ம்
கூட்டம் பெரிய அளவில் கூடும். விஜய்ங்கிற ஒரு மாஸ் நடிகர் மதுரை பக்கம் வர்றப்ப அது சுற்றி சுற்றி மதுரைங்கிறது வந்து மதுரை சிட்டி இருந்தாலும் சுற்றி கிராமங்கள் நிறையா உள்ள ஊர்.
ஓகே.
அப்படிங்க விஜயை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம், பெரிய கூட்டம். நீங்கள் சொல்கிற 25 லட்சத்துக்கு மேலேயே கூட கூட்டம் கூடும்.
ம்
அப்போ அந்த கூட்டம் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஓட்டா மாறுது, விஜயினுடைய அந்த கொள்கையை இழுத்து வந்திருக்கிறாங்க, விஜயினுடைய வீரியமிக்க அந்த பேச்சை கேட்க வந்திருக்காங்கிறதெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்க.
ம் ம்
விஜய் பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் கூடும், அவ்வளோதான்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த மாநாட்டினுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது என்பது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கு மிக்க நன்றி.